இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி kanni rasi. kanni rasi அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி, அற்புதமான ராசி, புதனோட ஆதிக்கத்தில் பிறந்த ராசி, நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக நிதானமாக சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. புதன் ராசி என்பதனால எல்லா இடத்துலையுமே புத்திசாலித்தனம் அதிகமாக இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்கும். ஒரு கன்னிராசி என்பர்கள் உங்களுடைய நண்பராக இருக்கிறாங்கன்னா நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கங்க. ஏன்னா அவங்க மூலிமா நிறைய நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே இந்த கன்னிராசி அப்படிங்கிறது அவங்களுடைய வாழ்க்கைக்கூட அவங்கள சுற்றி இருக்கிறவங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்களுடைய புத்திசாலித்தனம் மற்றவங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். நீங்கள் பார்த்த நண்பர்கள் வகையில் அல்லது உறவினர்கள் வகையில் இந்த கன்னிராசி அன்பர்களை பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவங்களுடைய இயல்பான குணங்களும் இப்படி தான் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கன்னிராசி அன்பர்கள் அன்பர்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மூல மந்திரத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். அடுத்தவங்களுடைய காரியங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. குறிப்பாக கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த கன்னிராசி அன்பர்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் வெட்டித்தனமாக பேசுகிறத விட்டுட்டு கெட்டிக்காரத்தனமாக ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் பிழைக்கிறதுக்கு நல்ல ஒரு வழி கிடைக்கும். அதனால் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுடைய லைஃப்பை எப்படி சரி பண்ணுறது, அவங்களுக்கு ஏதாவது வழிகாட்டுதல் செய்யாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய லைஃப்பை எப்படி முன்னுக்கு கொண்டுட்டு வர்றது அப்படின்னு யோசிச்சிங்கனாவே போதும், இந்த வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமையும். தொழிலில் கொஞ்சம் அலட்சியம் வேண்டாம். அலட்சியமாக இருந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் கூட ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் வீணாக ஏதாவது சின்ன சின்ன தகராறுகள் வருது அப்படின்னா அது நீங்கள் விட்டு கொடுக்காம இருக்கிறதுக்கான காரணமாக இருக்கும். இல்லை என்றால் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன முட்டுக்கட்டைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருங்க.
இல்லை அப்படின்னா சட்ட ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழிலில் கொஞ்சம் போட்டிகள் அதிகரிக்கும். மனதளவில் கொஞ்சம் சின்ன சின்ன குழப்பங்கள், ஒரு விதமான பதட்டம் இதெல்லாம் ஏற்படும். இது நடந்துருமோ அது நடந்துருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான பதட்டம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. புது வீடு கட்டலாமா, வாஸ்து பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி எண்ணம் உங்களுக்கு அதிகமாக வரும். இந்த காலகட்டத்தில் புது வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குது. மகளுக்காக ஏதாவது வீட்டு மனை வாங்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க, வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. தாய் தந்தையாருடைய ஆசையை இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைவேற்றுவீங்க. அரசு ஊழியராக இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தேடித்தரும். ஏதோ ஒரு மனக்கவலை உங்களுடைய இதயத்தை அப்பப்போ போட்டு பாடாப்படுத்திட்டு இருக்கும். எவ்வளோதான் சந்தோஷமாக இருந்தாலும், எவ்வளோதான் ஜாலியாக இருந்தாலும் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை உங்களுடைய வீட்டில் அடிக்கடி பார்த்தீங்கன்னா நம்ம இதை பண்ணிட்டோமோ இதை பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுடைய மனதை வந்து அவ்வளோ கஷ்டப்படுத்தும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ரொம்ப மனக்குழப்பமாக இருக்குது அப்படின்னா யோகா பயிற்சி, தியான கிளாஸ் இதெல்லாம் போய் செய்யறது ரொம்பவும் நல்லது. வீட்லேயே கூட இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். முடிந்தால் இந்த கன்னிராசி அன்பர்கள் இந்த வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிட வேண்டாம். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. முடிந்தால் காரைக்குடிக்கு அருகே இருக்கிற முத்துமாரியம்மன் கோவிலை போய் வழிபட்டுட்டு வாங்க. நிறைய செல்வம் அதிகரிக்கும், உங்களுடைய மனதிலையும் ஒரு நிம்மதி கிடைக்கும். அதனால் முடிந்தால் ஒரு முறை இந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. அப்போ முடியாத பட்சத்தில் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த கன்னி ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூரியன் உங்களுடைய ராசிக்கு ரொம்ப யோகத்தை வழங்கியிருக்கிறார், சோர்வை குறைப்பார். அதனால் ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதன் உங்களுக்கு யோக பலனை வழங்க இருக்கிறார். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற இருக்கிறார். புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே வருகின்ற நாட்களில் வெற்றியாகும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு கூட வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சந்தோஷமான நாட்களாக அமைந்திருக்கு. வேலை செய்கிற இடத்துல கூட நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு.
தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிக்கும் உங்களுடைய உடல் உழைப்புக்கும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. தேர்வு முடிவுக்காக காத்துட்டு இருக்கிற மாணவர்களுக்கு நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குரு பகவானுடைய பார்வை ராசியில் கிடைக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதனும் நிறைய யோக பலனை வழங்க இருக்கிறார். நினைத்த காரியம் ஒவ்வொன்றாக வருகின்ற நாட்களில் நடக்கும். உங்களுடைய நிலையும் படிப்படியாக உயரும். நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக நீங்கள் இனி வலம் வர போறீங்க. மறைந்திருந்து நிறைய செல்வாக்கை உங்களுக்கு வழங்க இருக்கிறாங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். ஆறாம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்கிறதுனால உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் கூட இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய எதிர்பார்ப்பு தொழிலில் கூட ஒரு சிலர்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த தொழிலை விரிவுபடுத்தி நல்ல ஒரு லாபத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் வருகின்ற நாட்களில் சரியாகும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. மேலிடத்துல இருந்து கூட நல்ல ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. எடுக்கிற ஒவ்வொரு வேலையுமே இந்த காலகட்டத்தில் நடத்தி முடிப்பீங்க. புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம் இருக்குது. குரு பகவானுடைய சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயமுமே சிந்தித்து செயல்படுவீங்க. அதனால் உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயரும். குடும்பத்திலையும் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். சகோதரர் வகையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இதனால் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். அவங்களுடைய ஒத்துழைப்பும் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தேர்வுக்காக தேர்வு முடிவுகளுக்காக காத்துட்டு இருக்க மாணவர்களுக்கு ரொம்ப யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்களே எதிர்பார்க்காம நல்ல ஒரு மதிப்பெண் பெற்று நீங்கள் நல்ல ஒரு மாணவர், நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வேலைக்கு செல்கிற பெண்களுக்கு மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. வருகின்ற வாரமும் ரொம்ப மகிழ்ச்சியும் ரொம்ப உற்சாகமும் நிறைந்த ஒரு வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அருகில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வருகின்ற நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக உங்களுக்கு அமையும். முடிந்தால் பெருமாள் ஆலயம் இருக்குது அப்படின்னா சனிக்கிழமையில போய் பெருமானை தரிசிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி புதன். அதனால் பெருமாளை வழிபடுறது ரொம்பவும் சிறப்பு. நீங்கள் முடிந்தால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.